AGS நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா, தேசிய ஊரக நலன்சார் திட்டங்கள். ஸோ இந்த டாப்பிக்லேருந்து இதுக்கு முன்னாடி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் வந்து என்ன மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா பார்ட் 5 வீடியோஸ், சரிங்களா? ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 4 வீடியோஸ் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம் இந்த டாப்பிக்கில் இருந்து. ஸோ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரெகுலராக வந்து டாபிக் வைஸ் நம்ம ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் வந்து அப்டேட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி அதை ரெகுலராக ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஆல்ரெடி அப்டேட் பண்ண வீடியோலாம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். சரி வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், தேசிய ஊரக சுகாதார திட்டம். ஸோ எப்போ கொண்டு வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா 2005. தேசிய எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு திட்டம் பார்த்தீங்கன்னா 1992. தேசிய மருத்துவ குழு சட்டம் பார்த்தீங்கன்னா 2019. தமிழ்நாடு பொது சுகாதார சட்டம் பார்த்தீங்கன்னா 1939. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி. அடுத்து பாருங்கள், பின் வருவனவற்றில் எது பெண்கள் தங்கள் வாழ்வின் பல்வேறு கட்டங்களில் முன்னேறி வரும் பொழுது ஒருங்கிணைந்த பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பை வழங்குவதற்காக நிறுவப்பட்டது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, சக்தி இயக்கம். ஸோ அடுத்து பாருங்கள், சாம்படா திட்டம் எதனுடன் தொடர்புடையது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, வேளாண் உணவு சார்ந்த தொழிற்சாலை. அடுத்து பாருங்கள், பின்வரும் திட்டங்களில் ஏழை கர்ப்பிணி பெண்களிடையே நிறுவன ரீதியான பிரசவத்தை ஊக்குவித்து அதன் மூலம் தாய் மற்றும் பிறந்த குழந்தை இறப்பை குறைக்கும் நோக்கத்துடன் செயல்படுத்தப்படுகிறது. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, ஜனனி சுரக்ஷா யோஜனா திட்டம். அடுத்து பாருங்கள், டேஷ் என்பது கிராமப்புற மக்களை விரிவான முறையில் உள்ளடக்கிய கிராமப்புற சுகாதார வசதியை விரைவுபடுத்தும் ஒரு திட்டமாகும். இதுக்கான answer option A, Nirmal Bharat Abhiyan திட்டம். அடுத்து பாருங்கள், பின் வருவனவற்றுள் அன்னை தெரசா நினைவு திருமண உதவி திட்டம் எதனை அடிப்படையாக கொண்டது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி, அனாதை பெண்களின் திருமணம். அன்னை தெரசா நினைவு திருமண உதவி திட்டம் வந்து யாருக்கானு பார்த்தீங்கன்னா அனாதை பெண்களின் திருமணம். அடுத்து பாருங்கள், பிரதம மந்திரியின் முத்ரா யோஜனா அறிமுகப்படுத்தப்பட்ட நாள். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, ஏப்ரல் 8, 2015. அடுத்து பாருங்கள், நேரு யுவா கேந்திரா சன்கதன் துவங்கப்பட்ட ஆண்டு. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, 1972. அடுத்து பாருங்கள், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி சட்டம் முதன் முதலில் தொடங்கப்பட்ட ஆண்டு. ஆப்ஷன் பி, 2006. அடுத்து பாருங்கள், கிஷான் ராத் என்ற செயலி எதற்காக பயன்படுகிறது? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, வேளாண் பொருட்கள் போக்குவரத்திற்காக. அடுத்து பாருங்கள், ECLGS திட்டம் என்பது வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, அவசர கால கடன் உத்தரவாத திட்டம், emergency credit line guarantee scheme.
அடுத்து பாருங்கள், இந்திய அரசு 2005ஆம் ஆண்டில் பாரத் நிர்மான் என்று அழைக்கப்படும் ஒரு கால எல்லைக்குட்பட்ட திட்டத்தை அறிமுகப்படுத்தியது. கீழ்கண்டவற்றில் பாரத் நிர்மன் திட்டத்துடன் தொடர்பு இல்லாதது வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, சுய உதவிக்குழு. அடுத்து பாருங்கள், பிரதான் மந்திரி கிராமின் சதக் யோஜனா திட்டத்தின் நோக்கம் வந்து என்ன? அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, ஒவ்வொரு கிராமத்தையும் முக்கிய நகரங்களோடு இணைப்பது. அடுத்து பாருங்கள், முழுவதும் ஒன்றிய அரசின் நிதியளிப்பில் உருவான பொது பயன்பாட்டு மத்திய திட்டம் எத்துறைக்காக ஏற்படுத்தப்பட்டது? இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி, ரத்தினங்கள் மற்றும் நகைகள். பின்வரும் திட்டங்களில் எது 0 முதல் 6 வயது குழந்தைகளின் ஊட்டச்சத்து மற்றும் சுகாதார நிலையை மேம்படுத்துவது தொடர்பானது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டம். PMRY என்பது என்ன? இதுக்கான answer option C, Prime Minister Rozgar Yojana. அடுத்து பாருங்க, அட்டல் மறுசீரமைப்பு மற்றும் நகர்ப்புற மாற்றத்திற்கான குழு தமிழ்நாட்டில் AMRU2 குழுவின் நோக்கு வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, அடிப்படை வசதிகள் தருவது. எந்த ஆற்றின் குறுக்கே சர்தார் சரோவர் திட்டம் அமைந்துள்ளது? ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, நர்மதா ஆற்றின் குறுக்கே சர்தார் சரோவர் திட்டம் அமைந்துள்ளது. அடுத்து பாருங்க, உழவர்களுக்கு உதவும் வலை இணையதளம் டேஷ் ஆகும். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, அக்மார்க்நெட். அடுத்து பாருங்க, பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா திட்டத்திலிருந்து ஏழை மற்றும் பாதிக்கப்படக்கூடிய குடும்பங்களுக்கு ரூபாய் டேஷ் ஒரு ஆண்டிற்கு சுகாதார காப்பீடு ஒரு குடும்பத்திற்கு இரண்டாம் மற்றும் மூன்றாம் நிலை பராமரிப்பு மருத்துவமனைகளில் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆப்ஷன் சி, 5 லட்சம். அடுத்து பாருங்க, கீழ்கண்ட பெண் குழந்தைகள் பாதுகாப்பு மற்றும் கல்வி என்ற கூற்றில் எது உண்மையானது அல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, பெண்களுக்கு சுய தொழில் வழங்க ஆவணம் செய்தல். அடுத்து பாருங்க, வேளாண் மகளிர் சக்தி மேம்பாட்டு பெருந்திட்டம் என்பதை செயல்படுத்தும் அமைச்சகம். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி, ஊரக மேம்பாட்டுத்துறை. அடுத்து பாருங்க, சுய உதவிக்குழுக்கள் வங்கி இணைப்பு திட்டம் வந்து 1992, ஆப்ஷன் சி. அடுத்து பாருங்க, PM Gati Shakti என்பது பொருளாதார வளர்ச்சி மற்றும் நிலையான வளர்ச்சிக்கான மாற்று அணுகுமுறையாகும். இது டேஷில் கவனம் செலுத்துகிறது. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, பன்முக இணைவு. அடுத்து பாருங்க, ரெண்டு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, எது சரி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் மட்டும் தான் வந்து சரி. சகி அந்த வெப்சைட் பற்றி கொடுத்துருக்காங்க. இதன் நோக்கமானது வன்முறையால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு உதவி அளித்தல் ஆகும். Option B.
அடுத்து பாருங்கள். ஸோ 1983ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் நாள் கிராம நிலமற்றோர் வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் பின்வரும் எந்த நோக்கத்திற்காக அமைக்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ கிராம பகுதிகளில் லாபகரமான வேலைவாய்ப்பை உருவாக்கவும் மற்றும் ஆக்க வளம் கொண்ட சொத்துக்களை உருவாக்கவும். Option A. அடுத்து பாருங்கள், அமைப்புச்சாரா தொழிலாளர்களுக்கு முதுமை பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக பின்வருவனவற்றுள் இந்திய அரசால் அறிமுகப்படுத்தப்பட்ட திட்டம். ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி பிரதமரின் ஸ்ரம் யோகி மன்தன் திட்டம். அடுத்து பாருங்கள், டேஷ் பல்வேறு நடவடிக்கைகள் மூலம் போதைப்பொருள் துஷ்பிரயோகம் பற்றி விழிப்புணர்வை மக்களிடம் சென்றடைய விரும்புகிறது. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி நாசா முகத் பாரத் அபியான் திட்டம். நாசா முகத் பாரத் அபியான் திட்டம். அடுத்து பாருங்கள், சஞ்சீவினி திட்டம் தொடர்பான சரியான கூற்றுகள் வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எது சரின்னு பார்த்தீங்கன்னா 1 2 மட்டும் தான் சரி. சஞ்சீவினி திட்டம் பார்த்தீங்கன்னா இமாச்சல பிரதேசத்தில் அமல்படுத்தப்பட்டது. இமாச்சல பிரதேசத்தில் அமல்படுத்தப்பட்டது, அது சரி. இத்திட்டம் தொலை மருத்துவம் மற்றும் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி விவசாயிகளுக்கு அவர்களின் வீடு வாசலில் வசதியான மற்றும் உயர்தர கால்நடை பராமரிப்பு சேவைகளை வழங்குகிறது. இந்த ரெண்டுமே வந்து சரி. ஜனனி சுரக்ஷா யோஜனா என்பது என்ன? ஆப்ஷன் ஏ மகப்பேறு பாதுகாப்பு திட்டம். ஜனனி சுரக்ஷா யோஜனா திட்டம் வந்து மகப்பேறு பாதுகாப்பு திட்டம். அடுத்து பாருங்கள், டிஜிட்டல் இந்தியா என்னும் பிரச்சாரம் துவங்கப்பட்ட ஆண்டு. டிஜிட்டல் இந்தியா திட்டம் வந்து ஆப்ஷன் சி 2015. மேக் இன் இந்தியா வந்து 2014, டிஜிட்டல் இந்தியா 2015. அடுத்து பாருங்கள், டேஷ் இலாக்காவால் ஸ்வச் பிரீதான் அலைபேசி செயலி செயல்படுத்தப்படுகிறது. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி சுற்றுலா வளர்ச்சி. அடுத்து பாருங்கள், தீன் தயாள் அந்தியோதய திட்டம் உருவாக்கப்பட்டது எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி நகர்ப்புற வறுமையை குறைக்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஊரக வறுமையை குறைக்க, அந்த ரெண்டுமே வந்து வரணும். அடுத்து பாருங்கள், 2005இல் தொடங்கப்பட்ட அணுகக்கூடிய மலிவு, பொறுப்பு, பயனுள்ள மற்றும் நம்பகமான ஆரம்ப சுகாதார வசதிகளை குறிப்பாக மக்கள் தொகையில் ஏழை மற்றும் பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளுக்கு வழங்குவதற்கான திட்டம் ஆப்ஷன் ஏ தேசிய கிராமப்புற சுகாதார பணித்திட்டம். அடுத்து பாருங்கள், ஜெய் சக்தி அபியான் தொடங்கப்பட்டத்துடைய குறிக்கோள் வந்து எது என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஜெய் சக்தி அபியான் திட்டத்துடைய குறிக்கோள் ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா 1 4 மழைநீர் சேகரிப்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விலக்கப்பட்டவர்களையும் சேர்க்கப்பட வேண்டும்.
Option B. கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். கூற்று பாருங்கள், இந்தியாவில் ஏற்றுமதியை ஊக்குவிக்க வட்டி சமன்படுத்துதல் திட்டம் உருவாக்கப்பட்டது. இது சரி. காரணம் பார்த்தீங்கன்னா ஏற்றுமதிக்கான கடன்களின் மீதான வட்டி தொடர்பான நன்மைகளை ஏற்றுமதியாளர்கள் பெறுகின்றனர். ரெண்டுமே வந்து கூற்று காரணம் ரெண்டும் சரி, சரியான விளக்கம். அடுத்து பாருங்கள், 1960-61இல் 7 மாவட்டங்களில் செயல்படுத்தப்பட்ட முன்னோடி திட்டம் என்ற புதிய தொழில்நுட்பம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி, அதிக விளைச்சல் தரும் ரகங்களை உற்பத்தி செய்வதற்கான திட்டம். அடுத்து பாருங்கள், சரியான விடையை வந்து கேட்குறாங்க. மகிழா கிசான் சசக்திகரன் பரியோஜனா திட்டம் பற்றிய கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரியானது? சரியானது பார்த்தீங்கன்னா 2 4 மட்டும் சரி. முறையான முதலீடுகளை செய்து பெண்களுக்கு அதிகாரம் அளிக்க வேண்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டில் உணவு மற்றும் ஊட்டச்சத்து பாதுகாப்பை உறுதி செய்தல், ஆப்ஷன் ஏ. அடுத்து பாருங்கள், முத்ரா திட்டத்தின் கீழ் கடன்களை பெறுவது வந்து யார்? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி, நுண் தொழில் நிறுவனங்கள். ஸோ அவ்வளோதான். அந்த டாப்பிக்லேருந்து கேட்ட எல்லா கொஷின்ஸும் வந்து நம்ம வீடியோஸாக கொடுத்தாச்சு. மொத்தம் பார்த்தீங்கன்னா 5 வீடியோஸ், சரிங்களா? அந்த 5 வீடியோஸ் பார்த்தீங்கன்னா தேசிய ஊரக நலன் சார் திட்டங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு கவர் ஆயிரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கீம்ஸ் இருக்கும். அது உங்களுக்கு படிக்கிறதே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஸோ நான் ரீட் பண்ணதாலுமே கூட உங்களுக்கு கொஞ்சம் அது கஷ்டமாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஸோ அதை கொஞ்சம் பார்த்து படிச்சுக்கோங்க, சரிங்களா? பாஸ் பண்ணி கூட அதை நீங்கள் ரீட் பண்ணி நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ரெகுலராக ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.